எப்போவுமே கடவுள் வந்து நமக்காக ஒரு பெரிய திட்டம் வச்சுருப்பார். நம்ம என்ன பண்ணுவோன்னா அதை புரிஞ்சிக்காம நம்ம வந்து கடவுளை வெறுக்க ஆரம்பிச்சிடுவோம். அதாவது வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன், கேளுங்க. ஒரு சமயம் வந்து ஒரு பெரிய ஷிப்பு ஒன்று, அதில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய இதாச்சு. அது வந்து என்ன ஆயிடுத்து, ஒரு புயல் பெரிய அலையில் வந்து சிக்கின்னு கொடுத்தது. சிக்கிண்டு அதில் இருக்கிறவங்க எல்லாருமே தண்ணியில் மூழ்கி எல்லாம் இதாயிட்டாங்க. அப்போ வந்து ஒருத்தன் மட்டும் வந்து அந்த இதுலேருந்து தப்பிச்சு ஒரு தீவில், தீவு அதாவது மனுஷன் நடமாட்டமே கிடையாது, அந்த இடத்துல போய் அவன் கரை சேர்ந்துடுறான். கரை சேர்ந்துட்டு அவன் அங்கே இங்கே பார்க்குறான், ஒரு மனுஷங்களையும் காணோம், யாரையும் காணோம். அவனுக்கு ரொம்ப வந்து பயமாயிடுறது, என்னடா இது இப்படி வந்து இங்கே வந்து சிக்கின்ட்டோமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வேறு வழியே தெரியல. அங்கே தானே யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிடலான்னா ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுளை தவிர யாரும் ஹெல்ப்புக்கு கிடையாது. அவன் அங்கேயே இருந்துட்டு என்ன பண்ணினா, கடவுளே என்னை வந்து நீ தான் காப்பாற்றணும், எனக்கு ஏதாவது வந்து வழியை காமி எனக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே கதறி கதறி அழறான். அப்போது என்ன ஆகுறது, அவனுக்கு ஒரு நாள் இருக்கான், ஒன்றுமே ஹெல்ப்பு கிடைக்கல. ரெண்டாம் நாள் பார்க்குறான், அப்போவும் கடவுளை கேட்டுகிட்டே இருக்கான், எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணி, எனக்கு ஏதாவது யாருக்காவது நான் இங்கே இருக்கிறது தெரியணும், எனக்கு ஏதாவது வ வழியை காமி, என்னை காப்பாற்றுறதுக்கு யாரையாவது அனுப்புன்றான். அந்த கரையிலேயே படுத்துட்டு தூங்குறான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், சரி நமக்கு இனிமே வந்து நமக்கு இனிமே வந்து இங்கே தான் கதி நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறான், அதுக்கு அடுத்த நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன பிறகு இவன் தனக்காக வந்து ஒரு அங்கே இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி ஒரு இருக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் பண்ணிக்கிறான். அப்புறம் அங்கே இருக்கிற அந்த என்ன கிடைக்கிறதோ அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதை வச்சு வந்து அங்கேயே அந்த இதெல்லாம் வச்சு கல் எல்லாம் உரசி அது நெருப்பு வர வச்சு அதுலேருந்து ஏதோ அவனாவே ஏதோ சமைச்சு சாப்பிட்றான். அவனும் டெய்லி கடவுளை வேண்டிக்கிறான், ஒன்றுமே அவனுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கல. சரி நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும்பொழுது ஒரு அஞ்சாறு நாள் ஆகிறது. அவன் வந்து ஒரு குடில் ஒரு குடிசை மாதிரி கட்டின்னு இருக்கான். திடீர்னு வந்து அவன் திரும்பி பார்க்குறான், அவனோட குடிசை வந்து அப்படியே எரிஞ்சு எரிஞ்சிடுறது கு குடிசை. இது என்னடா இது, நம்ம வந்து க உடனே வந்து அவனுக்கு அப்படியே வெறுப்பாயிடுறது. அவன் வந்து அவனே வந்து பாவம் அந்த இதில் கடலில் கிடைக்கிற மீனையும் அங்கே கிடைக்கிற அந்த தே கோகோனட் கிடைக்கிறது அது இதெல்லாம் சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்கான். இதில் வந்து அந்த குடிசையும் எரிஞ்சு போன உடனே அவனுக்கு வந்து ரொம்ப வந்து வெறுத்து போயிடுறான். கடவுள் மேலே வந்து அவனுக்கு வந்து வெறுப்பு ஜாஸ்தி ஆகிடுறது. ஜாஸ்தி ஆகிட்டு என்ன பண்ணுறான், கடவுளே நீ வந்து என்ன நினச்சிட்ருக்க, நான் வந்து உன்னை ஹெல்ப் கேட்டேன், நீ அதுவும் கொடுக்கல, நான் சரி இங்கே தான் நம்ம இருக்க போகிறோன்னு சொல்லி நான் அப்படியே வந்து ஒரு குடிசையை கட்டின்னு இருக்கேன், அதையும் எரித்து விட்டுட்ட, ஏன் வந்து நீ வந்து இந்த மாதிரி என்னை வந்து இவ்வளோ வந்து ஒரு கொடுமை பண்ணுற, நீ ஏன் வந்து இவ்வளோ ஒரு குரூயலாக இருக்க, ஏன் வந்து இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதுவாகி கத்திட்டு ஒரே அழுதுண்டு அப்படியே படுத்துட்டான். காலம்புற எழுந்து பார்க்குறான், கரை ஓரமாக பார்த்தாக்கா ஒரு ஷிப்பு வந்து நிற்கிறது. இவன் உடனே ஓடி போய் என்னன்னு கேட்டு வாங்க ஏறுங்க அப்படின்ன உடனே அவன் ஷிப்பில் ஏறின்றான். ஏறிட்டு அவன் வந்து அப்படியே போகிறான், அந்த ஷிப்லேயே போகிறான். போயின்னு இருக்கும்போது அந்த கேப்டனை கூப்பிட்டு கேட்குறான், நான் வந்து இங்கே இருக்கேங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த கேப்டன் சொல்கிறான், உன்னோட ஃபயர் சிக்னல் வந்து எனக்கு கிடச்சிது, அதுலேருந்து நீ வந்து இந்த ஐலாண்டில் யாரோ இருக்காங்க சிக்கின்னு இருக்காங்கன்னு தெரிஞ்சுது, நான் ஒன்றும் ஃபயர் சிக்னல்லாம் கொடுக்கலையே அப்படின்றான். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். அப்போ தான் தெரியுது அவனுக்கு, அவனோட குடிசை எரிஞ்சுது இல்லையா, அந்த ஃபயரை பார்த்துட்டு அந்த ஐலாண்டில் வந்து யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த பக்கம் அந்த கடல் படை ஆளுங்க சுற்றி இருந்தவங்க வந்து வந்திருக்காங்க. இது வந்து நமக்கு புரி புரியாமல் அவன் என்ன பண்ணினா, கடவுள் வந்து நமக்கு யாரையுமே இது பண்ணலை, அனுப்பலை, உதவிக்கு அனுப்பலை, இருக்கிறதையும் பிடுங்கின்ட்டாருன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். இது மாதிரி இது அதுக்கப்புறமா அவன் வந்து கடவுளுக்கு thanks சொல்லி அதை வந்து யோசிக்கிறான். கடவுளுக்கு thanks சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்படி தான் வந்து நம்ம நம்மளா வந்து ஒரு நிறைய வந்து பிளான் பண்ணுவோம். அதை நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளை வந்து ஒரே திட்டிகிட்ருப்போம், நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், டென்ஷன் ஆகும், ஏன் வந்து அது ஆகலை ஏன் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்மளே மனசை குழப்பத்துக்கு வந்து ஆளாவோம். பொறுமை நமக்கு இருக்கவே இருக்காது. எப்போ பாரு வந்து கடவுள்கிட்ட புலம்பிகிட்டே இருப்போம், எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை இது நடக்கலைன்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கொடுக்கறதுக்கு இருப்பார். ஆனால் அவர் ஒருத்தொருத்தருக்கும் எவ்வளோ கோடி மக்கள் இருந்தாலுமே ஒருத்தொருத்தருக்கும் அவர் வந்து ஒரு பிளான் வச்சுருப்பார். அந்த பிளான் பிரகாரம் டெஃபினட்டாக நடக்கும். நம்ம வந்து நம்மளுடைய எஃபர்ட்டையும் கடவுளை நம்புறதையும் எப்பவுமே விட்டுறக்கூடாது. கடவுளோட கருணையினாலையும் நம்ம எஃபர்ட்னாலையும் நம்ம எல்லாத்தையுமே கம்பல்சரி அலைய அடைய முடியும். நம்ம வந்து நடுவில் வந்து மனசு வெறுத்து போயோ இல்லைன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம் அது ஃபெயில் ஆகிடுதுன்னு சொல்லி உடனே வந்து நம்ம அப்படியே ஒரு பெரிய சோகத்துக்கு போய் கடவுளை திட்டிட்டு கடவுள் கும்பிட்றதை விடுறதுனாலையும் எந்த பிரயோஜனம் கிடையாது. கடவுள் நமக்கு கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல வந்து ஒரு பிளான் வச்சுருப்பாரு. அதை வந்து நம்ம நம்மளை அவர் நீங்கள் நம்ம வேண்டான்னு சொன்னால் கூட நம்மளை அதை ரீச் பண்ண வைப்பார். பொறுமையும் நிதானமும் இருந்ததுனாக்கா கம்பல்சரி எல்லாருமே அந்த இடத்த வந்து அடைய முடியும். ஓகேங்களா? அதனால் யாருமே மனதைரியத்தையும் கடவுள் கும்பிட்றதையும் பொறுமையையும் விட்டுறாதீங்க.